பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, என் உயிரின் மேலான என் தமிழ் நெஞ்சங்களே, முதல் வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் virudhunagar தொகுதியில் போட்டியிடுகிறார்கள். இன்று வாக்குச்சாவடியில் வாக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் தன்னோட வாக்குகளை செலுத்துவதற்கு வரிசையாக வந்து கொண்டிருக்கின்றனர். அதுவும் அதிகாலையிலே பிற பிரபலங்கள்லாம் வந்து வாக்குச்சாவடியில் கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு முதலே தன்னோட வாக்கை செலுத்திவிட்டு செல்கிறார்கள். இதில் என்னென்னா, ஒவ்வொரு தொகுதியில் நிற்கும் நம் ரசிகர்களும் தொண்டர்களும் முரசு சின்னத்தை பார்த்து வாக்களியுங்கள். சிந்திச்சு இந்த முறை கொஞ்சம் வாக்களியுங்கள். மற்றவங்கள போல் நீங்கள் காசை வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணிடாங்க. திரும்பியும் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு வாக்கும் அளிக்கும் போது சிந்திச்சு செயல்பட்டு இது பண்ணுங்கள். அப்போந்தான் இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தேவையான பல உதவிகளை நம்ம செய்து கொடுக்க முடியும், நல்லது செய்ய முடியும். கேப்டனுக்கு ஆற்றும் ஒரு கடமை கண்ணியம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது ஏதாவது செய்ய நினச்சிருந்தீங்கன்னா அது கட்டாயம் இந்த முறை முரசு சின்னத்தில் வாக்களித்து விஜயபிரபாகரனை மிகப்பெரிய ஒரு வெற்றி அடை செய்யுங்கள். எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று கேப்டன் பல முறை பல வசனங்களை அனற்பறக்க பேசியிருக்கிறாரு. கேப்டன் வசனத்திற்கு ஏற்றாறு போல இன்று நமக்கு தொகுதி virudhunagar தொகுதி அமைஞ்சிருக்குது. அங்குள்ள மக்கள் சிந்திச்சு செயல்பட்டு கொஞ்சம் யோசிச்சு இது பண்ணுங்க. ஐயோ அது அந்த பக்கம் இது கொடுக்குறாங்க, அந்த பக்கம் சாப்பாடு பிரியாணி கொடுக்குறாங்க, அந்த பக்கம் கோட்டர் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இந்த முறையில் நீங்கள் தவறான வாக்குகளை செலுத்தி விடாதீர்கள். தாய்மார்களே, சகோதரர்களே, அண்ணன்களே, தம்பிகளே, virudhunagar தொகுதி மக்கள்களே, கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டு நமது விஜயபிரபாகரன் அவர்களுக்கு ஓட்டு எல்லா ஓட்டையும் செலுத்துங்க. மற்ற அவங்க இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்னு நம்பி இந்த முறை வாக்கு செலுத்திடாதீங்க. நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அடையணும். இன்று காலையிலிருந்து ஆறரை மணியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணியது ஈவினிங் ஆறு மணி வரை ஓட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம முரசு சின்னத்தில் எல்லா மக்களுமே வாக்களிங்க. மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் நமது விஜயபிரபாகரனை நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும். இதுதான் நம்மளோட எண்ணமாக இருந்து இருக்க வேண்டும். வாக்குச்சாவடியில் இருக்கும் எல்லா மக்களும் சரி சிறப்பாக செயல்பட வேண்டும். ஏதாவது அதர்மம் நடந்தால் கூட அது என்னென்னு செயல்பட்டு கரெக்டான முறையில் முரசு சின்னத்தில் வாக்களியுங்கள் தாய்மார்.